கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருள்வானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, மனிதர்களுடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை அல்ல. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொள்ள வேண்டிய, தனது மனதிலே விரும்பக்கூடிய ஒரு விஷயத்தை பிறருக்கு சொல்ல வேண்டிய, எத்தி வைக்க வேண்டிய ஒரு வாழ்க்கையைத்தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் நினைக்கக்கூடிய ஒன்றை பிறருக்கு சொல்லுவது என்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அம்சங்கள் அன்றைய காலத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் இந்த நாவும் பேனாவும் தான். மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாவை வைத்து பிறருக்கு ஒரு செய்தியை இன்னொரு மனிதர் சொல்கின்றார். பேனாவின் மூலமும் மனிதர்கள் சொல்லிக் கொள்கின்றார்கள். குர்ஆனில் எடுத்துக்கொண்டால் அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பி வைத்தான். அந்த நபிமார்கள் அல்லாஹுடைய தாவத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி பயன்படுத்திய கருவி எது அப்படின்னு சொன்னா இந்த நாவுங்கிற கருவிதான். இந்த நாவை பயன்படுத்தி நபிமார்கள் உலக மக்களுக்கு தாவத் கொடுத்தாங்க. அதே மாதிரி தூர தூரமான பகுதிகளுக்கு தாவத்தை எத்தி வைப்பதற்காக பேனாவையும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எழுதிய அந்த கடிதம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். அப்ப கடிதத்தின் மூலமாக, பேனாவின் மூலமாக ஒரு செய்தி இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது, தகவல் பரிமாற்றம் நடக்கின்றது என்பதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல ஒரு முக்கியமான விஷயமாக இருந்தால் அந்த முக்கியமான விஷயத்தை எல்லா மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு பல்வேறு விஷயங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டதற்கு பிறகு அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள், தனித்தனியாகவும் எடுத்துச் சொன்னார்கள். அதே நேரத்திலே கூட்டாக ஒட்டுமொத்த மக்களுக்கும் அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய ஒரு முறை என்ன அப்படின்னு சொன்னா, சஃபா அப்படிங்கிற அந்த மலைக்கு மேலே ஏறி மக்காவில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அழைத்து தான் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்ட நபி, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய யாரும் இல்லை என்ற அந்த கலிமாவுடைய விஷயத்தை மக்கள் எல்லோரையும் கூட்டி மலையடிவாரத்திலே கூட்டி வைத்து சொன்னார்கள். எல்லா மக்களிடத்திலும் அந்த விஷயங்கள் போய் சேர்ந்தன. ஏற்றவர்களும் இருந்தார்கள், அதை மறுத்தவர்களும் இருந்தார்கள். அதே மாதிரி பல விஷயங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. மக்கள் கூடக்கூடிய பகுதி அன்றைய காலத்தில் எடுத்துக்கொண்டால் ஹஜ்ஜிலே கூட்டம் கூட்டமாக மக்கள் வருவார்கள். அவங்க செய்யக்கூடிய ஹஜ்ஜில குறைபாடுகள் இருக்கலாம், செயல்பாடுகளில் தவறுகள் இருக்கலாம். ஆனால் ஹஜ்ஜி அப்படிங்கிற அந்த கடமை இருக்கின்றதே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வளமை. அந்த வளமையின் அடிப்படையில் அரபுகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஹஜ்ஜுக்காக வேண்டி வருவார்கள். அந்த ஹஜ்ஜுடைய கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி கொண்டார்கள். ஹஜ்ஜிலே ஒரு விஷயம் சொல்லப்பட்டால் அது எல்லா மக்களும் கொண்டு போய் சேர்ந்துடும். ஹஜ்ஜுடைய காலங்களை சொல்லலாம். அதே போல சந்தைகள் கூடக்கூடிய இடங்கள், மக்காவிலே பெரிய பெரிய சந்தைகள், அந்த சந்தைகளுக்கு பல்வேறு இடங்களிலிருந்து மக்கள் வருவார்கள். அப்ப சந்தைகளில் ஒரு விஷயத்தை எத்தி வைத்து விட்டால் அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தினார்கள். அந்த மாதிரி கூட்டங்களையும் பயன்படுத்தி இஸ்லாத்துடைய தாவத்தை முழு உலகிலும் பரவச் செய்தார்கள். அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்தது. ஹஜ்ரத் அபூதர் கஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற அந்த சஹாபி எல்லாம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தான் மக்காவுல ஒரு நபி வந்திருக்காங்களாமே, அவங்கள போய் சந்திக்க வேண்டுமே என்ற எண்ணத்தில் தான் அவர்களெல்லாம் எங்கேயோ வாழ்ந்தவர்கள் மக்காவிற்கு வந்தார்கள். ஆக அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எட்டி வைப்பதற்காக, தகவல் பரிமாற்றத்திற்காக பல்வேறு அம்சங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாவு என்பது ஒரு அம்சம், பேனா என்பது ஒரு அம்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு கடிதங்கள் எழுதினார்கள். ஹிஜ்ரி ஆறு வரை ஒரே யுத்தம், முஸ்லிம்களுக்கும் மக்காவாசிகளுக்கும் இடையில் ஒரே யுத்த யுத்த யுத்தங்களுடைய காலங்கள். ஹிஜ்ரி ஆறுல ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு கொஞ்சம் அமைதி திரும்புச்சு. அந்த அமைதி திரும்பி அந்த நாட்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, கடிதங்கள் எழுத ஆரம்பிச்சாங்க. தூர தூரமான நாடுகளுக்கு கடிதங்கள் எழுதினார்கள்.
எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, சைனாவுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய நேரத்தில் இருந்த அரசனுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். இஸ்லாத்துடைய தாவத்தை முன்வைத்து, இஸ்லாத்துடைய கொள்கைகளை எடுத்து கூறி, சட்டத்திட்டங்களை எடுத்து கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவத் கொடுத்திருக்கின்றார்கள். ஆக அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இவ்வாறு காலந்தொட்டு காலமாக நல்ல விஷயங்களை மக்கள் வரை கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி நாவு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, பேனா பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த மாதிரி தூர தூரமான நாடுகளுக்கு மக்கள் விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி கடிதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டம் தகவல் தொடர்புடைய காலகட்டம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, காலம் வேக வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்றது. இந்த தகவல் தொடர்பு சாதனங்களும் வேக வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்றன. முற்காலத்தில் ஒரு தகவலை நம்ம அடைய வேணும் அப்படின்னு சொன்னா ரேடியோவுடைய செய்தியை எதிர்பார்த்திருப்போம். ரேடியோவில் என்ன சொல்றாங்க பார்ப்போம், அல்லது டிவியுடைய அன்றாட செய்திகள், டிவியிலே சொல்லப்படக்கூடிய செய்திகளை எதிர்பார்த்திருப்போம். அந்த செய்திகளை வச்சுதான் உலகத்துல இப்படி நடக்குது, அங்க இது நடந்துச்சு, இங்க வெள்ளம், இங்க மழை என்ற இந்த செய்திகளை எல்லாம் நம்ம அந்த மாதிரி ரேடியோ, டிவி போன்ற சாதனங்களை வைத்துதான் தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம். ஆனால் அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த தகவல் தொடர்பு என்பது இன்னைக்கு எந்த அளவுக்கு வேக வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்றது அப்படின்னு சொன்னா நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. உலகத்தின் ஒரு பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு செய்தி இன்னொரு பகுதிக்கு அடுத்த வினாடியே தெரியக்கூடிய அளவிற்கு இந்த தகவல் தொடர்புகள் என்ற அம்சங்கள் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து விட்டன. ஆனால் ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தகவல் தொடர்பு சாதனங்கள் அல்லது நவீன சாதனங்கள், தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இவைகளிலெல்லாம் முஸ்லிம்கள் சரியாக பங்கெடுக்கவில்லை, சரியாக கவனம் செலுத்தவில்லை. இந்த வளர்ச்சி விஷயங்களிலே முஸ்லிம்கள் கவனம் செலுத்தினார்கள் இருந்தால் செலுத்தி இருந்தால் இன்னைக்கு பல்வேறு ஆபத்துகளை நாம் தவிர்த்திருக்க தவிர்த்திருக்க முடியும். ஆனால் இந்த தகவல் தொடர்பு சாதனங்கள் எல்லாம், தொழில்நுட்ப சாதனங்கள் எல்லாம் யாருடைய கைகளுக்கு போய்விட்டன? யூதர்களுடைய கைகளுக்கு போய்விட்டன. எலக்ட்ரானிக் மீடியாவை எடுத்துக்கொள்ளலாம், பிரிண்ட் மீடியாவை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டுமே யாருடைய கைகளில் இருக்கின்றன? யூதர்களுடைய கைகள்ல இருக்குது. அப்ப யூதர்களுடைய கைகள்ல இருக்கிறதுனால, வகுப்புவாத சக்திகளுடைய கைகள்ல இருக்கிறதுனால தவறான தகவல்கள் இஸ்லாத்தின் மீது, முஸ்லிம்களின் மீது தகவல் தாக்குதல் தொடுப்பது என்பது ஆயுதங்களை வச்சு தாக்குதல் அடுத்த பக்கம்.
குறைஞ்சபட்சம் இந்த மீடியாக்களுடைய உதவியை வைத்து தொடுக்கப்பட்ட தாக்குதலின் காரணமாக எவ்வளவு பெரிய நஷ்டங்கள், எவ்வளவு பெரிய சேதங்கள் அப்படின்னு சொன்னா, அந்த சேதங்களை குண்டுகளால் கூட ஏற்படுத்த முடியவில்லை, பேரழிவு ஆயுதங்களால் கூட ஏற்படுத்த முடியவில்லை. அந்த மாதிரி பெரிய பெரிய சேதங்களை இந்த பிரிண்டிங் மீடியா மீடியாவை வைத்து, எலக்ட்ரானிக் மீடியாவை பயன்படுத்தி இஸ்லாமிய இஸ்லாமிய எதிரிகள் இஸ்லாத்திற்கு எதிராக சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல சோசியல் மீடியா அப்படிங்கிறது நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை விட்டு நீக்க முடியாத ஒரு அம்சமாக இன்னைக்கு மாறிவிட்டது. சோசியல் மீடியா, சமூக ஊடகங்கள், செய்தி தொடர்புகள், ஒருத்தருடைய செய்தியை இன்னொரு இன்னொரு இடத்திற்கு கடத்துவது என்ற இந்த அம்சங்கள் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிட்டன. இந்த சோசியல் மீடியாவை பொறுத்தவரை நல்ல அம்சங்களும் இருக்கின்றன, தவறான அம்சங்களும் இருக்கின்றன. உலமாக்கள் நமக்கு எது எது கெட்ட விஷயம் என்பதையும் சொல்லித் தருகின்றார்கள், எது எது மோசமான விஷயம் என்பதையும் சொல்லித் தருகின்றார்கள். இன்றைய கால வளர்ச்சியில் தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாக மாறிவிட்டதால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனை சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்கப்படாததன் காரணமாக தவறான முறையில் பயன்படுத்தக்கூடிய, அதனால் ஏற்படக்கூடிய பல பின்விளைவுகளை இன்னைக்கு சமுதாயம் சந்தித்துக் கொண்டு வருகின்றது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்த சோசியல் மீடியாவுடைய ஒரு நெகட்டிவான எதிர்மறையான விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, பொய்யான விஷயத்தை பரப்புறது. பொதுவாக பொய் பேசக்கூடாது, ஆனால் இல்லாத பொல்லாத விஷயத்தை எப்படி பொய் பேசக்கூடாதோ அந்த மாதிரி இல்லாத பொல்லாத விஷயத்தை பரத்தவும் கூடாது. மார்க்கம் நமக்கு அதற்கு தடை விதிக்கின்றது. ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ஒரு மனிதன் பொய்யன் என்பது என்பதற்கு போதுமான ஆதாரம் என்ன தெரியுமா? கேட்டதையெல்லாம் சொல்றது. அப்ப கேட்டதையெல்லாம் சொல்லக்கூடாது. கேட்ட விஷயம் அது சரியானதா உண்மையானதா என்பதை ஆய்வு செய்ததற்கு பிறகுதான், என்பதை ஊர்ஜிதம் செய்வதற்கு பிறகுதான் அதை பரத்த வேண்டும் என்பது மார்க்கத்துடைய கட்டளை. சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன், ஏதாவது ஒரு பாவி உங்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபய்யனு, அதை தீர்க்கமாக ஆய்வு ஆய்வு செய்யுங்கள். அந்த செய்தி உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் பாருங்கள். அன் துஸீபு கௌமம் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். வந்த செய்தியை வைத்து நீங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டால், ஏதாவது ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து விட்டால் அப்பாவிகள் தண்டிக்கப்பட்டு விடுவார்கள். பிறகு செய்ததற்காக நீங்கள் வருந்துவீர்கள். எனவே அந்த மாதிரி கேட்ட விஷயத்தை வைத்து நீங்கள் முடிவு செய்யாதீர்கள், அதை நன்கு தீர ஆராயுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனால் அன்பு சகோதரர்களே, குர்ஆனுடைய இந்த கட்டளை இன்னைக்கு தள்ளி வைத்து விட்டு ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி வருது அப்படின்னு சொன்னா உடனடியாக அதை பரத்தக்கூடிய, அது உண்மையா பொய்யா என்று யோசிப்பதற்கெல்லாம் நாம் நேரம் எடுத்துக்கொள்வதே கிடையாது. ஏதாவது ஒரு பரபரப்பான தகவலை சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி பொய்கள் பயன் சமூகத்திலே பரவுவதற்கு இந்த சோசியல் மீடியா பயன்படுத்தப்படுகின்றது. இரண்டாவது என்ன? இரண்டாவது, யார் மீறாது அவதூறு செலுத்துறது, அவதூறு பரப்புறது. அவதூறான விஷயங்கள் சமுதாயத்தில் பரவுவதற்கும் இந்த சோசியல் மீடியா ஒரு காரணமாக இருக்கின்றது. பொதுவாக ஒரு நல்ல மனிதர், அந்த நல்ல மனிதர் குறித்து ஒரு தப்பான விஷயம் வந்தது அப்படின்னு சொன்னா அது மின்னல் வேகத்தில் பரவும். இது மனிதனுடைய இயல்பு அது. ஆனா மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய வழிகாட்டல் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். நீங்கள் தீர்க்கமாக அதை ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் யாரை குறித்தும் நீங்கள் ஒரு எண்ணத்தை கட்டமைக்க முடியுமே தவிர, ஆய்வு இல்லாமல் வந்த செய்தியை வைத்து நீங்கள் முடிவு செய்யக்கூடாது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரியமான மனைவி, அவங்களை பத்தி ஒரு அவதூறு, அவர்களையும் இன்னொரு சஹாபியும் சேர்த்து வைத்து நயவஞ்சகர்கள் ஒரு செய்தியை, ஒரு தகவலை எழுப்புகின்றார்கள், பரப்புகின்றார்கள். அது மின்னல் வேகத்தில் பரவுகின்றது. கடைசியில் அந்த தகவல் பொய்யானது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள் என்பது அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய ஒரு சூறாவை இறக்கி குர்ஆனுடைய ஒரு பக்கத்தையே ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூய்மையானவர்கள் என்பதை குறிப்பதற்காக அல்லாஹு தஆலா இறக்கி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தூய்மைப்படுத்தினார். இப்ப இந்த மாதிரி அவதூறான விஷயங்கள் சமூகத்தில் பரவுவதை தடுக்க வேண்டும். ஆனால் இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இந்த அவதூறுகளை பரத்துவதற்கு ஒரு காரணியாக பயன்படுத்தப்படுகின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது. மூன்றாவது, வெறுப்புகளை வளர்க்கிறது. பொதுவாக நாம் இன்னைக்கு ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு குரூப் குரூப்பா இருக்கிறோம். தெருக்களுக்கு ஒரு குரூப்பு, குடும்பத்திற்கு ஒரு குரூப்பு என்று ஒவ்வொரு குரூப்பாக நாம் நம்முடைய தொடர்பு வட்டாரங்களை அப்படி அமைத்திருக்கின்றோம். அந்த குரூப்புகளிலே ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு எதிராக வெறுப்புகளை பரத்தக்கூடிய, வெறுப்பான செய்திகளை பரத்தக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அதனால சண்டைகள் ஏற்படுகின்றன. ஒரு சமூகத்தாருக்கும் இன்னொரு சமூகத்தாருக்கும் பிரச்சனைகள் எழுகின்றன. ஒற்றுமை என்பது நிலைநாட்ட முடியாதோ என்று கருதப்படக்கூடிய அளவிற்கு இந்த செய்திகள் வேக வேகமாக பரவி வெறுப்பை விதைப்பதற்கு காரணமாகி விடுகின்றன. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த சோசியல் மீடியாக்களில் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ரொம்ப அவமானமான, அவமானகரமான, கொச்சையான, நம்முடைய நெற்றி சுருங்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களின் மூலமாக பயன்படுத்துவது இதுவும் அதனுடைய எதிர்மறையான பயன்பாட்டிலே உள்ளது என்று உலமாக்கள் பட்டியலிடுகின்றார்கள். அதே நேரத்திலே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அதை சரியாக பயன்படுத்தினால் சரியான நல்ல விளைவுகளையும் சமுதாயத்தில் பார்க்கலாம். இன்னைக்கு கல்விக்காக அதை பயன்படுத்தலாம். எத்தனையோ இடங்களில் சரியான குர்ஆனுடைய கல்வி கிடைக்கவில்லை. இப்ப மேலை நாடுகளுக்கெல்லாம் சென்று விட்டால் அங்கே ஓதி கொடுப்பதற்கு நம் போன்ற மத்த மதரசாக்கள் இல்லை. இந்த சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தி எத்தனை பேர் தீனுடைய கல்வியை கற்றிருக்கின்றார்கள். நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், பல பேர் ஹாஃபிஸாக இருக்கின்றார்கள். இந்த வாட்ஸ்அப்லேயே குர்ஆன் ஓதி ஓதி ஒரு ஆலிமிடம் சொல்லி ஹாஃபிஸாக இருக்கின்றார்கள். இந்த மாதிரி கல்விக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல முக்கியமான கூட்டங்கள், நேற்றிலும் கூட ஆந்திராவிலே ஒரு பெரிய கூட்டம், இந்தியாவுடைய பல பகுதிகளிலிருந்து உலமாக்கள் வர வேண்டும். ஆனால் வெள்ளத்தின் காரணமாக ஆங்காங்கே ரயில்கள் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதன் காரணமாக எல்லாராலும் வர முடியவில்லை. ஆனாலும் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். எதன் வாயிலாக? இந்த தகவல் தொடர்பு சாதனங்களின் வாயிலாக. அவ கல்விக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல மனிதர்களுடைய மருத்துவத்திற்காகவும் இந்த சோசியல் மீடியா பயன்படுத்தப்படுகின்றது. ஒரு மருத்துவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருத்துவரோடு தொடர்பு கொண்டு அந்த மருத்துவத்தை எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்து கொள்கின்றார். இது அதனுடைய சரியான பயன்பாடுகள். ஆக அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த மாதிரி அதுல முக்கியமான விஷயம், இன்னைக்கு பிற இஸ்லாமிய விரோதிகளின் மூலமாக இஸ்லாத்திற்கு எதிரான செய்திகள், இஸ்லாத்திற்கு எதிரான அவதூறுகள் வேக வேகமாக சமூகத்திலே பரவ விட்டப்பட்டுக் கொண்ட இந்த சூழல்ல எது சரியானது, எது உண்மையானது என்பதை பிரகடனப்படுத்த அதற்காகவும் இந்த சாதனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்று சொன்னால் மிக இல்லை. இதன் வாயிலாக எது உண்மையானது, யார் தவறானவர், யார் அசத்தியமானவர், எது உண்மை எது பொய் என்பதை சமூகத்தில் எடுத்து வைக்க வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் இந்த சோசியல் மீடியாக்கள் தருகின்றன. ஆக அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி ரெண்டு வகையாகவும் அதனுடைய எதிர்மறை அம்சங்களும் இருக்கின்றன, நேர்மறை அம்சங்களும் இருக்கின்றன. நாம் நேர்மறை அம்சங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய இளம் தலைமுறையினர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களை ஒரேடியாக அதிலிருந்து நாம் தடுக்கவும் முடியாது. ஆனால் பயன்படுத்தக்கூடிய முறைகளை சொல்லிக் கொடுக்கலாம். கல்விக்காக வேண்டி பயன்படுத்துவது, தீனுடைய காரியங்களுக்காக வேண்டி பயன்படுத்துவது போன்ற இந்த அம்சங்களை எடுத்துக் கூறுவதற்கு அவர்களை அதை பயன்படுத்துவதற்காக வேண்டி சொல்லலாம். இப்படி நல்ல விஷயங்களை எடுத்து சொல்வது, அதனுடைய பயன்படுத்தக்கூடிய முறைகளுக்கான வழிகாட்டல்களை தருவது பெரியோர்களுடைய கடமை. அதை சமுதாயத்திற்கு எடுத்து சொன்னால் தீய அம்சங்களை விட்டு பாதுகாக்கலாம். இல்லை என்றால் அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இது ஒரு கத்தி என்பதாக சொல்கின்றார்கள். அந்த கத்தி இருக்கின்றதே, அதை வைத்து என்ன செய்யலாம்? ஒரு மனிதனை ஆபரேஷன் செய்யலாம். அதே நேரத்தில் ஒரு மனிதனுடைய உயிரையும் பறிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கத்தியை போன்று இந்த சோசியல் மீடியாக்கள் இருப்பதன் காரணமாக அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற இந்த அறிவும் இந்த விழிப்புணர்வும் சமுதாயத்திற்கு இன்னைக்கு அதிகமாக தேவைப்படுகின்றது. அதிகமாக பேசப்பட வேண்டும், சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். அதற்காக உலமாக்கள் தயாராகணும், பெரியோர்கள் தயாராகணும், கல்வியாளர்கள் தயாராகணும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் எந்த முறையில் அதை பயன்படுத்தணும் என்பதை நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். வல்ல அல்லாஹு தாலா இந்த மாதிரி வழிகாட்டல்களோடு வழிகாட்டல்களை எடுத்துக்கொண்டு தீய விஷயங்களை தவிர்த்து நல்ல விஷயங்களை சமூகத்தில் பரவுவதற்கு நம் எல்லோரையும் காரணமாக்குவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்திருள்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோரின் துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.